சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பத்து மண்டலங்களில் மழையால் பாதிக்கப்பட்டோரை தங்க வைப்பதற்காக பள்ளிகள், தனியார் கல்யாண மண்டபங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்படும் மக்களுக்கு உணவு வழங்குவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனிடையே சென்னையில் தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லும் பணிக்காக அறுபது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மேலாண்மை குழு சென்னை மணலி பகுதிக்கு வந்துள்ளது. மழை தொடரும் நிலையில் தேசிய பேரிடர் மீட்புப் படையை சேர்ந்த ஆறு குழுக்கள் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விழுப்புரத்திற்கு அனுப்பப்பட்ட தேசிய பேரிடர் மீட்புப் படையை சேர்ந்த ஐந்து குழுக்கள் திருப்பி அழைக்கப்பட்டு சென்னையில் மீட்புப் பணியில் ஈடுபட தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். கனமழை எதிரொலியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் நாளை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. நாளை நடைபெற இருந்த அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.